அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது மாத்தூர் எம்எம்டிஏ. மாத்தூர் எம்எம்டிஏவில் நாம் இருக்கின்றோம். இங்கு தனி வீடு விற்பனை. ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் தனி வீடு, காம்பேக்ட் ஹவுஸ், கன்ஸ்ட்ரக்ஷன் எழுநூற்றி பதினஞ்சு square feet, proper C M D A approval, இருபத்தி நாலு அடி ரோடு, North Facing. விலை அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மட்டுமே. மிக விரைவாக வருபவர்களுக்கு விலை குறைக்கப்படும். இன்னும் பத்து நாட்களில் வீடு வேலை முடிந்துவிடும். பெயிண்டிங் மற்றும் அடித்து தர வேண்டும் மற்றும் ஃபிட்டிங்ஸ் அனைத்தும் பத்து நாட்களுக்குள் வேலை நடைபெற்று முடிந்துவிடும். மிக விரைவாக வாருங்கள் வாடிக்கையாளர்களே. இடமும் எம்எம்டிஏ மாத்தூரில் மெயினில் தான் உள்ளது. சுற்றிலும் நிறைய வீடுகள், எல்லா ஃபெசிலிட்டியும் உள்ள இடம். அருகில் பிலவெட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் உள்ளது. வாடிக்கையாளர்களே, காம்பேக்ட் ஹவுஸ் ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் டூ பெட்ரூம் ஹால் கிச்சன், மிக நன்றான மாடல், மிக நன்றான மாடல் வீடு கட்டியிருக்கின்றோம். பெயிண்டிங்க்கும் நீங்கள் கேட்கும்படி மிக நன்றாக அடித்தரப்படும். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மற்றும் கொளத்தூர், பெரம்பூர், ரெட் ஹில்ஸ் மற்றும் அனைத்து ஏரியாவிலும் இடம், வீடு, அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்க விற்க எங்களை அணுகவும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Please share, please like, please subscribe. Thank you, thank you, thank you.